வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செங்கோட்டையன் போட்டு உடைத்த ரகசியம் அப்படிங்கிற மாதிரி பல சேனலில் இப்போ போயிட்டு இருக்குது. ஓபிஎஸ் TTVயில் என்ன இங்கேயே போக போகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், ஓபிஎஸ் வந்து நிறையா மாவட்ட செயலாளர்கள் டிவிகேவோட போகணும்னு சொல்கிறாங்கன்னு. அதுக்கடுத்து TTV அவர்களிடமும் பேசி கொண்டிருக்கிறோம். ஓபிஎஸ் TTV விரைவில் இங்கே வருவாங்க அந்த டோனில் வந்து செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்காரு. அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் விஜய் தொடர்ந்து அதிரடி கிளப்பிக்கிட்டே இருக்காரு. மாவட்ட செயலாளரை கண்காணிக்க ஒரு பொறுப்பாளர், ஏற்கனவே டிவிக்கே வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம், வேகம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் வேகம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. விஜய் அவர்கள் ரொம்ப தீர்க்கமாக பல நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. விஜய் சும்மா இதை விளையாட்டுக்கு அரசியலுக்கு வந்தார் நம்ம நினைக்கல, தொடர்ந்து நம்ம இதை சொல்லிட்டு இருக்கோம். விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தரம் தாழாமல், அதாவது இன்றைக்கி வந்து மற்ற கட்சியில் இருக்கவங்க எவ்வளோ தரம் தாழ்ந்து பேசுகிறாங்கன்னு தெரியும். அந்த வகையில் விஜயுடைய பேச்சு, அதுவும் இல்லாமல் அவர் வந்து அவங்களுடைய ஆட்களுக்கு சொல்கிறது, தரம் தாழ்ந்து பேசாதீங்க அப்படின்னு சொன்னது பெரிய அளவுக்கு பொதுமக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிறதா நம்ம உண்மையிலே உணர்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவில் டிவிகேவுடைய மாவட்ட செயலாளர்கள் எப்படி வேலை பார்க்குறாங்க? ஏன்னா அதிமுக திமுக இவங்களுடைய செயல்பாடை நம்ம பார்த்துருப்போம். அவங்ககிட்டலாம் இப்போ பல கோடி பணம் இருக்கிறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள், எளிய மக்களை வந்து டிவிகே சார்பில் மாவட்ட செயலாளராக போட்டிருக்காங்க. அப்போ கிராமங்களில், இப்போ நீங்கள் கிராமங்களாக இருக்கலாம், நகரங்களாக இருக்கலாம், அங்கெல்லாம் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் கருத்தை சொன்னீங்கன்னா மற்றவர்கள் பார்ப்பதற்கு ஒரு வசதியாக இருக்கும். ஒன்று. அதையும் தாண்டி இன்றைக்கி ஓபிஎஸ் TTV, ஓபிஎஸ்க்கு எத்தனை சீட் அப்படின்னு இன்றைக்கி பேப்பரில் போடும்போது ஓபிஎஸ் 10 சீட்டு கேட்குறாரு அப்படின்ட்டு. ஓபிஎஸ் 10 சீட்டு அப்படிங்கிறது ஓபிஎஸ்க்கு விஜய் கொடுப்பாரா? கொடுத்தா விஜய்க்கு என்ன லாபம்? இதில் எல்லா கட்சியும் அப்படி தானே யோசிக்கும். நீங்கள் கூட்டணிக்கு வரீங்கன்னா உங்களால் எனக்கு என்ன லாபம்? ஒன்று. டிடிவிக்கு அத்தனை சீட்டு கிடைக்கும். TTV அவர்கள்ட்டையும் ஓபிஎஸ் அவர்கள்ட்டையும் பேசுகிறாங்களா இல்லையான்னு அரசியல் புரசாக தகவல் வரும்போது நம்ம முதல்ல சொன்னோம், விஜய் தரப்பு சும்மாவே ஓபிஎஸ் டிடிவிலாம் நாங்கள் எந்த கூட்டணியும் இல்லைன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்போவே சும்மாவே ஆனந்த் இருக்கார்ல, ஆனந்தோ இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனோ யாரோ ஒருத்தர் சும்மா வந்து நம்ம TTV போய் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார், இல்லைன்னா அவங்க தரப்புலேருந்து யாராவது சந்தித்தார், இப்படி கசிய விடணும். எப்படி வந்து திமுகட்ட காங்கிரஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு பயம் காட்டிக்கிட்டே இருக்கார்ல விஜய், காங்கிரஸ் அதை மெயின்டைன் பண்ணி திமுக பதட்டத்திலே வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி பதட்டத்தை அதிமுகவுக்கும் கொடுக்கணும். நம்ம ஏற்கனவே முதல்ல சொல்லியிருந்தோம் நினைக்கிறேன். விஜய் கட்சியில் இருக்கவங்க நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அது வந்து பேசிகிட்டு இருக்குன்னு கூட சொல்ல வேணாம். என்னங்க நீங்கள் ஓபிஎஸ் TTV பற்றி உங்கள் கருத்து என்னன்னு ஆனந்த் அவர்கள்ட்ட கேட்டால், இல்லைங்க தலைவரை வந்து யார் தலைவராக எடுத்துக்கிறாங்களோ தலைவர் நினச்சா யார் வேணால் பேசலாம், அது வந்து எங்களால் சொல்ல முடியாது, அப்படி அரசியல் புரசலாக பேசணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெளிப்படையாக இன்றைக்கி செங்கோட்டையன் பேசியது அப்படிங்கிறது இன்றைக்கி டிவிகே அவர்கள் மத்தியில் டிவிகே அவர்களுக்கு யார் சேர்ந்தாலும் பலம்தான். உடனே அதை ஓபிஎஸ் சேர்றாரு TTV சேர்றாருன்னு சொன்னோன்னே இவங்களுக்கெல்லாம் எத்தனை ஓட்டு இருக்குது, இவங்கெல்லாம் ஏற்கனவே ஊழலில் திளைத்தவர்கள் தானே, ரைட்டுங்க. அதே ஊழலில் திளைத்தவர்கள் தானே என்டிஏ சேர்க்கணும்னு அமித்ஷா முயற்சி பண்ணுறாரு. நல்லா யோசனை பாருங்க.
ஓபிஎஸ் போய் எதுக்கு வந்து ஸ்டாலினை பார்த்தாரு? அதிமுக உடைக்கிறதுக்கு பழனிசாமியை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தலாம்னு ஸ்டாலின் நினைப்பதில்ல. அப்போ ஸ்டாலின் நினைக்கலாம், விஜய் நினைக்கக்கூடாதா? சார் அரசியலில் நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். விஜய் ரொம்ப தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காரு இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அப்போ விஜய் யாரோடையும் கூட்டணி வைக்காமல் தனியாக நிற்கணும், தனியாக நின்னா ஜெயிக்கலாம்னு அவர் சொல்லுவார். ஆனால் விஜய் முதல்ல சொன்னது என்ன? கூட்டணி தான். அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து நம்மகிட்ட இருக்க மாஸ் இருக்கட்டும், ஆனால் யார் நிறைய பேர் உள்ளே வர்றது கட்சிக்கு நல்லது. இன்றைக்கி ஓபிஎஸ்க்கு ஒரு 10 பேர் இருக்கலாம், TTVக்கு ஆள் இருப்பாங்க. எதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் TTVயை வந்து இன்றைக்கி என்டிஏ கூட்டணியில் சேர்க்கணும்னு ஏன் பிஜேபி தீவிரமான முயற்சி? இவங்ககிட்ட ஆளே இல்லைன்னா ஏன் முயற்சி பண்ணுறாங்க? எல்லாருக்கும் ஒரு சமூகம் இருக்குது, ஆள்லாம் இருக்காங்கல்ல. போன தடவை வந்து 23 தொகுதியில் வந்து அதிமுக வந்து தோக்க இருக்குது, TTV காரணம். சரி, 23 இந்த தடவை செல்வாக்கே இல்லை அப்படின்னா ஒரு 10 தொகுதி ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டார். இன்னொன்று, விஜய் கூட யாருமே இல்லை அப்படிங்கிற பிம்பத்தை இவங்கெல்லாம் உள்ள வந்து, அதுவும் TTV தினகரன்லாம் தேர்தல் அரசியல கைதேர்ந்தவர், எனக்கே நல்லா தெரியும். பணம் கொடுத்தாருன்னா கீழே கிரவுண்டில் வரைக்கும் எப்படி பணம் போய் சேருதுங்கிற வரைக்கும் அவருக்கு தெரியும். அதிமுக தேர்தல் பணிக்குழுவில் இருந்தவர் செங்கோட்டையன் தமிழ்நாடு முழுக்க வந்து எப்படி வந்து ரூட்டு போடணும், அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் எல்லாம் தெரிஞ்சவர். இப்போ இவங்கெல்லாம் உள்ளே இருந்ததுன்னா இன்னொரு பலம் தானே. இப்போ முன்னாள் முதல்வர் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் வந்து விஜய் முதல்வர் அப்படின்னா அது ஒரு பெரிய பலம். TTV Dinakaran முதல்வர் வேட்பாளராக சொன்னவர் வந்து விஜய் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், எம்ஜிஆரின் உருவில் விஜயை பார்க்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் தானே சார். சார் நம்மளே சொல்லிட்டு இருக்கிறத விட இப்போ விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளே சொல்கிறத விட செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் காலத்து அரசியல் அவர் சொல்கிறார் கண்டிப்பாக புரட்சி தளபதி விஜய் தான் அப்படிங்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து அந்த இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு உற்சாகம் தான். ஒரு பெரிய ஒரு வயசானவர், பெரிய முதிர்ந்த தலைவர், அவர் நம்மகிட்ட வராரு, பக்குவமான தலைவர் அப்படிங்கும்போது இதெல்லாம் விஜய்க்கு மெருகேற்றும். ஏற்கனவே நம்ம சொன்னது ஒன்று தான், இன்றைக்கி விஜய் அவர்கள் எல்லாராலும் கவனிக்கப்பட்ட நபராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ 80 மாவட்ட செயலாளர்கள் 72 பேர் ஓபிஎஸ் உடைய ஆட்கள் வந்து விஜயோட போலாங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நாளிதழ் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க ஒரு கட்டுமான நிறுவனத்திட்ட ஒரு பணம் கொடுத்துட்டார், அந்த பணத்தை வசூல் பண்ணுறதுன்னா ஆளுங்கட்சியோட தயவு தேவை. உண்மைதான், பிஜேபி நம்பிட்டு இருந்தார், பிஜேபியும் ஒன்றும் கை விடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையில் ஒரு 100 கோடி ரூபா மதிப்பை வந்து இன்றைக்கி வைத்தியலிங்கத்தோடது ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க அமலாக்கத்துறை. இவ்வளவு நண்பராக இருந்தும் ஓபிஎஸ்ஆல் அதை மீட்டு கொடுக்க முடியல. வைத்தியலிங்கம் என்ன யோசிப்பார், நம்ம எம்எல்ஏ ஆகணும், எம்எல்ஏ ஆனால் தான் அமைச்சராக முடியும். அப்போ ஒரத்த நாட்டில் ஜெயிக்கணும்னா யாரோட தயவு தேவை? திமுக நமக்கு விரோதி கட்சி, அங்கே போய் நின்னா சரி வராது. அப்போ என்ன பண்ணலாம், அம்மாவுடைய ஃபோட்டோவும் பாக்கெட்டில் வைக்கக்கூடிய சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய கட்சி டிவிக்கே. இவ்வளோ சுதந்திரமான கட்சி வேற எங்கே நமக்கு தெரிஞ்ச தமிழக அரசியலில் ஒரு கட்சியை மாறி வந்தீங்கன்னா அந்த கட்சியோடைய ஃபோட்டோலாம் வைக்கக்கூடாது. இப்போ செந்தில் பாலாஜி அம்மாவுடைய ஃபோட்டோ வச்சுருப்பாரா? நல்லா யோசனை பாருங்கள்.
ஏவா வேலுலேருந்து ரகுபதியிலேருந்து நிறைய பேர் அங்கேருந்து அதிமுக தான் வந்தாங்க. அவங்களாம் எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்களா? போன உடனே ஃபோட்டோ எடுத்து அடுத்த நாளே மாறிட வேண்டியதான். இங்கே நாங்கள் சுதந்திரம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்கள் அம்மா படத்தை வச்சுருக்காரு. அப்போ அதே மாதிரி ஓபிஎஸ் வைத்துக்கொள்ள முடியும். இன்னொன்று, இவங்க வந்து கட்சியில் சேரல, கூட்டணி தான் போகிறாங்க. அப்போ இது வந்து தென் மாவட்டத்தில் ஓரளவுக்கு கை கொடுக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் கட்சி என்ன சொல்கிறாங்க? சார் எங்களுக்கு எல்லா ஏரியாவிலும் ஆள் இருக்காங்க. லேட்டஸ்ட்டாக வந்த கருத்து கணிப்பு என்ன? வன்னிய இளைஞர்களிடமும் பட்டியலின மக்களின் இளைஞர்களிடமும் விஜய் பெருமளவுக்கு ஊடுருவி இருக்கிறார். சுரண்டி எடுத்துட்டு இருக்கார் வாக்குகளை. சீமான் கட்சியெல்லாம் சொல்லவே தேவையில்ல, சுரண்டி எடுக்கிறார். நம்ம ஏற்கனவே இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, வட மாவட்டத்தில் இந்த ரெண்டு கம்யூனிட்டியிலிருந்தும் எவ்வளோ பெரிய வாக்குகள் விஜய்க்கு வரப்போகுது. ஓமலூர், தாரமங்கலம், மேட்டூர், ஆத்தூர் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா விஜயுடைய தாக்கம் பெருமளவுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இங்கெல்லாம் வந்து தருமபுரியில் வந்து விஜயோட தாக்கம்ங்கிறது யாரும் நம்பவே முடியல. அதாவது என்னென்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட ஏரியா ரைட்டு, பாட்டாளி மக்கள் கட்சியோடைய அங்கே எப்படி சௌமியா தோத்தாங்க? முதல்ல இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை இன்னைக்கு, அது வேறு மாதிரி போயிட்டு இருக்குது. அப்பா மக சண்டையில் இன்னும் உடஞ்சி போச்சு. அப்போ இது வந்து இன்னொரு பக்கம் வேங்கை வயல், வடகாடு சம்பவம் இதெல்லாம் பார்த்து திருமாவர்கள் மீது இருந்த நம்பிக்கை பட்டியலின மக்களுக்கு போயிடுச்சு. குக்கிராமத்திலலாம் போய் கேட்டால் நாங்கள் வந்து விசி திருமாவுக்கு தான் ஓட்டு போட்டால் இந்த தடவை விஜய்க்கு போடுறோம், அவ்வளோதான். நிர்வாகிகள் கூட இல்லாத இடங்களில் கூட விஜயின் தாக்குறது அதான் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கோம். பல கிராமங்களில் பார்த்தா விஜயோடைய நிர்வாகிகள் கம்மியாக தான் இருக்காங்களாம். ஆனால் அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்களாம் விஜய்க்கு நாங்கள் ஓட்டு போட்டோம். நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்களே சொல்லுங்கள், உங்களை வந்து விஜயோடைய மாவட்ட செயலாளரோ யாரோ இவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க தெரியாட்டினாலே எனக்கு பரவாயில்ல, விஜய் அப்படிங்கிற முகம். அதாவது மற்ற மாவட்ட செயலாளர்கள் பணம் கொடுத்து ஏகப்பட்ட வேலைகளை பண்ணி அவங்க அப்போ தான் அவங்களுக்கு வந்து இருக்காங்கன்னு தெரியும். விஜய் கட்சியில் அப்படியே இல்லை. விஜய் அப்படிங்கிற ஒரு முகம் அது ஒன்று போதும், அது பெரிய அளவுக்கு எஃபெக்ட். சொல்லுவாங்கல்ல, எம்ஜிஆர் யார் நிறுத்தினாலும் ஜெயிப்பார்ப்பா. ஜெயலலிதா அம்மாவெல்லாம் வேட்பாளர், ஜெயலலிதா அம்மா நிற்க வைக்கிறது தான் வேட்பாளர். நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குது வந்து வேலூரில் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்க தொகுதி அப்படின்ட்டு நாகூர் அனீஃபாவும் நிறுத்தி வைக்கிறார். ஆம்பூரோ வேலூரோ கலைஞர். இப்போ நாகூர் அனீஃபாவுடைய பிறந்த நாள் நினைக்கிறேன் நேற்று. அப்போ அதனால் அவர்கிட்ட சொல்கிறோம், அவர் நிற்க வைக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மா அந்த ஏரியாவில் இஸ்லாமியர்கள் இல்லாத ஒருத்தரை நிற்க வச்சு நாகூர் அனீஃபாவை தோக்கடிச்சாங்க. இதுதான் ஜெயலலிதா அம்மா. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க வந்து ரெட்டலையை மட்டும் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு, அது ஒரு தனித்திறமை. அந்த மாதிரி விஜயுடைய முகம் போதும்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ TTV, OPS, Vijay கூட வந்தால் அது இன்றைக்கி அதிமுகவுக்கு ஒரு என்னென்னா ஓட்டு போகுதுங்கிறத தாண்டி வெகுஜன மக்கள் மத்தியில் பரவாயில்லப்பா அதிமுக பிளவுபட்டுருக்குப்பா, நீங்கள் ஓபிஎஸ் TTV ஆளே இல்லைன்னு கூட சொல்லுங்கள். ஆனால் என்னென்னா எல்லாம் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும்பா, ஒன்றா இருக்கிறது தானே வலிமை அப்படிம்பாங்க. TTV OPS Vijay பக்கம் வந்தாங்கன்னா பரவாயில்லப்பா, விஜய் கட்சி நல்லா வேறு ரூட்டில் போயிட்டுருக்குதே, இவங்க வர்றதுனால விஜய்க்கு ஓட்டு கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல, இருந்தாலும் பர்செப்ஷன் பார்வையில் விஜய்க்கு ஒரு பெரிய மெரிட் இருக்குது.
வந்து நிறைய பேர் சேர்றாங்க. முன்னாள் முதல்வரான ஓபிஎஸ் வந்து விஜய் தலைவர் அப்படி என்று அழைத்தால் அது பெருமை இல்லவா? ஓபிஎஸ்க்கு ஆள் இருக்குது இல்லைங்கிறத 10 தொகுதி கொடுத்து அவர் செலவு பண்ணுவார். பலாப்பழத்தில் எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்தார், செலவு அடி அடி சரியான செலவு பண்ணுவார். அதிமுக திமுக நிறைய செலவு பண்ணணும், விஜய் கட்சி மட்டும் செலவு பண்ணாமல் இருக்கணுமா? விஜய் யோசிப்பார்ல, நம்மளுடைய முகம் ஓகே, ஒரு படத்தில் வந்து கதை, டான்ஸு, பாட்டு, மியூசிக்கு எல்லாமே நல்லா இருக்கணும்ல. விஜய் ஹீரோ. பட் சொல்கிறோம்ல, சில படம் விஜய் படம் வந்து சுமாராக போச்சுங்க, சில படம் சூப்பர் ஹிட்டு. எதனால்? விஜய் நடிப்பார், மற்றபடி இந்த திரைக்கதை இயக்கம் அதெல்லாம் வேற ஒருத்தர் தானே பண்ணுறாங்க. அதுபோல் விஜய் முகமாக இருந்தாலும் இன்னும் பல அம்சங்கள் தேவைப்படும் விஜய் உணர்றாரு. முதல்ல அவர் மீட்டிங்கில் முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அவர் வந்து மீட்டிங் போடும்போதே நம்ம அன்னைக்கு பேசும்போது சொன்னோம், எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் முதல் தடவை அவர் பேச்சை கேட்டவுடனே நம்ம சொன்னோம், எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் விஜய் ஒரு பெரிய புரட்டு பண்ண போகிறார். நம்ம தான் சொன்னோம். ஏன் சொன்னோம்? அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் என்னங்க நீங்கள் எம்பி எலெக்ஷன்லாம் திமுக ஆதரிச்சிங்க, திடீர்னு விஜய்கிட்ட போயிட்டீங்க முதல் நாளையெல்லாம் கேட்கும்போது சொன்னோம், இல்லைங்க திமுகவை ஏன் ஆதரிச்சோம்னா வேறு மாற்று இல்லை, மாற்று ஒருத்தர் வந்துட்டார், இனிமேல் இவர் தான் சரியான மூவ் பண்ணிட்டு இருக்காரு, திமுகவையும் பிஜேபியும் அலற விடுறாரு, இனிமேல் இவருடைய பாதைங்கிறது சரியான பாதையாக இருக்கும், யார் எதிரிங்கிறத தெளிவாக சொல்கிறார், இவரை சாதாரணமாக எடை போடாதீங்க நம்ம அன்னைக்கே சொன்னோம். நம்மளை எவ்வளோ திட்டினாங்க. இப்போ அவங்களே சில பேர், ஏன்னா அவங்களாம் இல்லை இப்போ, ஏன்னா அவங்களாம் ரொம்ப தீவிரமான திமுக அனுதாபிகள். சார் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து எங்கள் குடும்பம் எல்லாமே திமுக, இது என்ன சரியான வாதமாக இருக்க முடியும்? இது என்ன பெருமை சார்? அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு பகுத்தறிஞ்சு பார்த்து ஓட்டு போடணுங்க. கேட்டால் பகுத்தறிவு கட்சின்னு சொல்லிட்டு அந்த கட்சி சொல்லுது, எதுவுமே பார்க்காம உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கும் குத்துறது என்ன பகுத்தறிவா? யோசிக்கணும்ல. போன தடவை இவங்க என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுடைய இன்றைக்கி உடைய கடன் எவ்வளவு, மேகதாது அணையிலே இவங்களுடைய நிலைப்பாடு என்ன, பெண்கள் பாதுகாப்பில் என்ன மாதிரி பண்ணுறாங்க, ஒவ்வொரு அமைச்சர்களுக்கும் எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க, நல்லா யோசனை பாருங்கள். தம்பிகள் எப்படி இவ்வளோ இதில் வாட்சி கட்டுறாங்க, இதெல்லாம் பேச வேண்டிய விஷயம் இல்லை. எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்போதும் போல் இப்பவும் சொல்கிறோம், TVK வேற ஒரு ரூட்டில் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய தாக்கம் வேறு மாதிரி இருக்க போது நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.